அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சகோதரிக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவரை ரூமுக்கு கூப்பிட்டது, அவரை வந்து டோர்ச்சர் பண்ணது, அவரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குன தொடர்பாக அவருடைய குரலிலே வந்த எனக்கு வந்த அந்த குரல் பதிவையும் நான் ஆதாரமாக கொடுத்திருந்தேன். நிறைய பேர் என்னட்ட கேட்குறீங்க, இதை பொது வழியில நீங்க ஏன் போட்டீங்கன்னு சொல்லி. அந்த அக்காவினுடைய சம்மதத்தோடு தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, அதே போல ஏனையவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இனிமேல் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது, இப்படி நடந்ததுக்கு நீதி வேண்டும், இந்த கோரிக்கைகளை முன்வைத்து மக்களுக்கு இதை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த அக்காவினுடைய அனுமதியோடு தான் நான் அதை போட்டேன். இது ஒன்று. இரண்டாவது, இப்போது அந்த விஷயங்களை நான் வெளியே கொண்டு வந்ததன் பலனாக என் மீது வழக்கு தொடரும் முகமாக மன்னார் போலீஸ் நிலையத்திலே வந்து முறைப்பாட்டினை பதிவு செய்திருக்கிறார்கள். மன்னார் வைத்தியசாலையினைச் சேர்ந்த டாக்டர்ஸ்மார் அதுல உள்ளவங்க எல்லாம் போய் இப்ப சீலன் என்று என்னுடைய பெயரை குறிப்பிட்டு என்னுடைய முகவரியை குறிப்பிட்டு அங்கே எனக்கு எதிராக முறைப்பாட்டினை பதிவு செய்திருக்கிறார்கள். போலீசார் என்னை முறைப்பாட்டுக்கு அழைப்பதற்கான முறைப்படியான கடிதம் என்னுடைய கையில கிடைத்தவுடன் நான் போலீஸ் நிலையத்துக்கு போய் என்னுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களை வாக்குமூலத்தை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். அதே போல செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சபாநாயகரிடம் என்னுடைய முகநூல் கணக்கை முடக்க வேண்டும் என்று சொல்லி பார்லிமன்றத்தில் கடிதம் மூலமாக சபாநாயகருக்கு அறிவித்திருந்தார். அதனுடைய விளைவாக முருங்கன் போலீஸ் நிலையத்திலும் அவர் சார்பில் போய் ஒருவர் எனக்கு எதிராக வாக்குமூலத்தை முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அப்ப முருங்கன் போலீஸிலிருந்து எனக்கு அழைப்பும் வந்திருக்கிறது. 2 தொலைபேசி இலக்கங்களிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. ஆகவே இப்படி நிலவரங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொல்லி சொன்னா, என் மீது எப்படியான நிலவரங்களை நீங்க கொண்டு வந்தாலும், என்னையில நீங்க சிறையில அடைக்க முனைந்தாலும், அல்லது என்னுடைய நான் கதைப்பதை நான் சொல்லுகிற விஷயங்களை தடுக்க நீங்க முனைந்தாலும், ஏதோ ஒரு வழியில் என்னுடைய தகவல்களை நான் வெளியே கொண்டு வந்து கொண்டே இருப்பேன். இன்றைய தினம் கூட ஒரு ஆசிரியருக்கு கிடைக்கப்பட்ட அநீதி தொடர்பாக ஆதாரங்கள் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அவங்களை வந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்லனா பாலியல் துன்பத்தை அனுபவித்திருக்கிறாங்க ஒரு டீச்சர். அவங்களோட விஷயம் என்னட்ட இருக்குது. அதே போல இன்னும் ஒரு கேம்பஸ் மாணவி, அவருக்கு கிடைக்கப்பட்ட அநீதி, இப்படி நிறைய நட்டு இருக்குது. ஒவ்வொன்றையும் நான் வெளியே கொண்டு வரதால பல்வேறுபட்ட சிக்கல்கள் வருகிறது. அதை பற்றி பிரச்சனை இல்லை. இப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வைத்தியசாலையில அந்த அக்கா அவனுடைய நிலவரம் தொடர்பாக நான் இப்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இன்றைக்கு போலீஸ் நிலையத்துல அவர்கள் தங்களுடைய வாக்குமூலத்தை என் மீதான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறபடியால நான் எல்லாத்தையும் பொது வழியில சொல்ல முடியாது. எல்லா விஷயத்தையும் நான் பொது வழியில சொன்னா இந்த குற்றம் இழைத்தவர்கள், இது வந்து பெரிய நெட்வொர்க். இந்த குற்றம் இழைத்தவர்கள் வந்து சாதாரண ஆட்கள் இல்லை, எல்லாரும் வந்து பெரிய நெட்வொர்க். ஆகவே இந்த வைத்திய மாஃபியான்றது வந்து இன்றைக்கு இலங்கையிலேயே மிகப்பெரிய நெட்வொர்க். ஆகவே அதுக்கு எதிராக நான் ஒரு துரும்பு மானியோரால், நான் ஒரு துரும்பு. ஆகவே அவர்களுக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் வெற்றி கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறபடியால, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றபடியால, இந்த மன்னார் மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்டவன் என்ற வகையில நான் வந்து சில விஷயங்களை வந்து பொதுவெளியாக வெளியில சில பேர் சொல்லுவாங்க, நான் இந்த பப்ளிசிட்டிக்காக அல்லது சமூக வலைதளத்துல காசு தர்றதுக்காக இப்படி எல்லாம் செய்யறோம். ஒண்ணுமே இல்லை. நான் கடவுள் சத்தியமா சொல்றேன், ஒரு ரூபாய் காசு நான் சமூக வலைதளத்துல நான் இதுவரைக்கும் பெற்றுக் கொண்டதில்லை. எதுலையோ நான் எந்த காசுல டேட்டா போட்டு எந்த எந்த டேட்டா காசை போட்டு தான் நான் இது செய்யறேன். சரிதானே? நான் சமூக வலைத்தளத்தில் ஒரு ரூபா நான் சம்பாதிக்கல, அல்ல எந்த ஒரு நிறுவனத்திட்டையும் ஆர்டிஓட்டையும் ஒரு ரூபா நான் இன்னும் சம்பளம் வாங்கல. சரிதானே? அப்ப நீங்க நான் ஒரு உழைப்புக்கு படைப்புக்கு அதை செய்யறேன்னு சொல்லி நீங்க தவறான நினைப்பீங்களா இருந்தா அது என்ன ஒரு பிரச்சனை பண்ணி நீங்க நினைச்சு கொண்டு போங்க. கடவுள் இருக்கிற அந்த மனசாட்சிக்கு விரோதமா எதையுமே செய்ய இல்லை. ஆகவே நான் இது தொடர்புல வந்து இந்த வடபகுதியில் இருக்கக்கூடிய அல்லது மன்னார்ல நேசிக்கக்கூடிய சட்டத்தரணிகள் அல்லது யாராவது சட்ட ரீதியாக நான் இந்த நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு போறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். இப்ப வழக்கு அவங்க தொடுக்க போறாங்க தானே, இப்ப நான் நீதிமன்றத்துக்கு போக நான் தயார். சில வேளை என்ன சிறையில் அடைக்கலாம், அது நடக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. இப்ப உண்மை வெளியே வர வேணும். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா சாட்சிகளை நான் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரதுக்கு தயாரா இருக்கிறேன். சரிதானே? சாட்சியை நீதிபதிக்கு முன்னால கொண்டு வரதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனால் பொதுவெளியில் அவர்களுடைய முகம் காட்டி அந்த குறித்த சாட்சிகள் வந்து தோன்றுவதை நான் விரும்பவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னா அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது. நாளைக்கு அவங்கள போட்டோஸை போட்டு அவங்கள டோர்ச்சர் பண்ணி இப்ப சாக இருக்கிறவங்கள உயிரோட பல தடவை எங்கடாக்கள் சாகடிச்சு போடுவீங்க. சரிதானே? நான் மெயினா வந்த காரணம் அந்த அக்காவினுடைய உயிர் பறிபோகக்கூடாது என்பதுதானே என்னுடைய ஒரு தார்மீக பொறுப்பு. ஆகவே அந்த அக்காவையும் நான் பாதுகாக்கணும், அந்த அக்காட ஜொப்பையும் நான் பாதுகாக்கணும், இப்படி அவங்களையும் பாதுகாத்துக் கொண்டு இதுல வெற்றியும் கொள்ள வேணும் நீதிமன்றத்தின் ஊடாக. ஆகவே நீதிமன்றத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீதித்துறை மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீதி இன்னும் சாகல, எங்கோ ஒரு மூலையில நீதி, எங்கோ ஒரு மூலையில நீதி இருக்கும், நீதி சாகாது. ஆகவே நான் கோரிக்கை விடுறது என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வழக்கு வார நேரம் ஜட்ஜிர சேம்பருக்குள்ள ஜட்ஜினுடைய பிரத்யோகமான அந்த ஜட்ஜி மட்டும் அவங்கள விசாரணை செய்யக்கூடிய ஒரு நிலவரம் தோன்றுமாக இருந்தால் நான் சாட்சியை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரதுக்கு தயாராக இருக்கிறேன், தயாராக இருக்கிறேன். சரிதானே? ஆகவே இது தொடர்புல எனக்கு உதவக்கூடிய சட்டத்தரணிகள், என்னட்ட காசு செலவழிச்சு லோயர்மார் பிடிக்கிறதுக்கு என்னட்ட காசு இல்ல. ஆகவே பொது நலனா இருக்கக்கூடிய அதுக்காக நான் யார்ட்டையும் காசு ஒரு ரூபா காசும் எனக்கு வேணாம் யாரையும். சரிதானே? ஒண்ணும் தேவையில்லை எனக்கு. இந்த பக்கம் நியாயம் இருக்குது, என்னட்ட ஆதாரம் இருக்குது. இப்பயும் தான் நான் சொல்றேன் துணி போட. சரிதானே? ஆகவே இதை வந்து சட்ட ரீதியாக எனக்கு ஒரு பொது எனக்காக இல்லாட்டியும் இந்த மன்னார் மக்களுக்காக அல்லது இந்த மன்னார்ல பொது நலனா செயற்படக்கூடிய யாராவது இருந்தா, சட்டம் தெரிந்த யாராவது இருந்தா நீங்க என்னோட சேர்ந்து நீங்க வாங்க, நான் சாட்சியை கொண்டு வரேன். ஆனால் ஜட்ஜினுடைய பிரத்யோகமான முறையில ஜட்ஜ் அந்த சாட்சியை விசாரணை செய்து ஒரு நீதியை வழங்கக்கூடிய ஒரு நிலவரம் இருக்குமாக இருந்தால் சாட்சியை கொண்டு வர்றதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் சில வேளை என்ன சிறையில் அடைச்சி போட்டு சாட்சியை கொண்டு வராத நடவடிக்கைகள் கூட எடுக்கலாம். அதனால வந்து நான் நிறைய விஷயங்களை பொது வழியில சொல்லி இந்த குற்றம் இழைத்தவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு அவர்களை அவர்கள் என்னுடைய கருத்தை கேட்டு அவர்கள் தங்களை தற்காத்து பாதுகாத்துக் கொள்ளக்கூடும். சரிதானே? அவர்கள் பல குளறுபடிகளை செய்யக்கூடியவர்கள். இந்த வைத்திய மாஃபியா என்பது வந்து இலங்கை முழுவதும் பல்கி பெருகி போயிருக்கிறது. ஆகவே அந்த வலையமைப்புக்கு எதிராக போராடுவது என்பது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். ஆனால் மக்கள் நான் எல்லாம் மக்கள் மன்றக்கேன் கொண்டு வரேன்னு சொல்லி சொன்னா மக்கள் நீங்க பாருங்க, மக்களுக்கு இதுல புரிதல் வர வேண்டும், மக்களுக்கு இதுல தெளிவு வர வேண்டும். ஆகவே இந்த சாட்சி சட்ட ரீதியாக எனக்கு இதற்கு உதவி செய்யக்கூடிய இந்த மன்னார் மாவட்டத்தின் மீது அக்கறை கொண்ட நீதியான நேர்மையான நியாயமான சட்டத்தரணிகள் இருந்தால் உதவி செய்யுங்கன்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட கேட்கல. உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள் என்பதை நான் உங்களோட இந்த இடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். பார்க்கலாம், சிறையில் அடைக்கிறேன்னா அடைங்க, உள்ள போடுறேன்னா போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிதானே? உண்மை நீதி உலகத்தின் எங்கோரும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கோ ஒரு மூலையில இந்த அக்காக்கு நீதி கிடைக்கும், எங்கோ ஒரு மூலையில இந்த அக்காக்கு நீதி கிடைக்கும். இன்றைக்கு எத்தனையோ சிந்துக்களை மருத்துவ கொலை செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு சிந்துவனுடைய கதை, இன்றைக்கு சிந்துவுக்கு என்ன நீதி, சிந்துவுக்கு என்ன நீதி கிடைக்க போகுது? பொது அமைப்புகள் அப்படி இப்படின்னு சொல்லி வாய்ச்சவரால் விடக்கூடியவர்களுடைய செயல் நிறைவேற்றம் என்ன? இன்றைக்கு இந்த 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 நான் சொன்ன விஷயம் இன்றைக்கு நீதிமன்றத்தினூடாக ஒரு நீதி கிடைக்க வேண்டும் அந்த அக்காக்கு என்பதுதான். சிந்துக்கு நீதி கிடைக்கணும், அதே மாதிரி பாதிக்கப்பட்ட இந்த வைத்தியசாலை ஊழியர் இந்த அக்காக்கு நீதி கிடைக்கணும். இவர்களின் நீதி ஒரு பயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்தாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.